என் தங்கப்பிள்ளையே, மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுக்க உன்னுடைய உயிரான உறவு தயாராகிவிட்டது. என் குழந்தையே, இவரின் பிரிவினை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுதான். ஆனால் இன்று இந்த வராகி என்ன சொல்ல வருகிறாள் என்பதனை தெரிந்து கொண்டு இது வருத்தப்பட வேண்டிய விஷயமா இல்லையா, அல்லது இதை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டுமா என்பதனை நீயே முடிவு செய்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே ஒவ்வொன்றாக தீர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலுமே அதை கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை நீ சமாளித்து மீண்டு வரத்தான் செய்கின்றாய். ஏதாவது ஒரு நல்ல வழி இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழவும் பழகி கொண்டாய். ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டத்தை உன்னால் சமாளிக்கவே முடியாத ஒரு நிலை இருந்தது. அதன் பிறகு இதுதானே என்று உனக்கு பழகிவிட்டது. எப்படியும் இதிலிருந்து மீண்டு வரத்தானே வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை உனக்குள் வந்துவிட்டது. நாம் எதையும் முடித்துவிட முடியாது, எந்த சூழ்நிலையையும் விட்டுவிட முடியாது. நமக்கான வாழ்க்கையை நாம் வாழத்தான் வேண்டும் என்கின்ற பக்குவத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த நேரத்தில் மீளவே முடியாத துயரத்திற்கு உன்னை தள்ளிவிட வேண்டும் என்று உன் உறவு நினைத்து விட்டது. இதை என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அவர்களை ஒருபோதும் நீ விட்டுவிட மாட்டாய். என் பிள்ளையே, அம்மாவின் அன்பு என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா? இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறாள் என்பதனை நீ நன்றாக புரிந்து கொள்வாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உன்னை தேடி வருகின்ற கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்க்கையை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு வழி பிறந்து விடாதா, ஏதாவது ஒரு வழியில் நமக்கு இதற்கான தீர்வுகள் கிடைத்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கியது தெய்வத்தின் செவிகளுக்கு சென்று சேர்ந்து விட்டது. ஆனால் தெய்வமானது உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வந்த பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இதைவிட அதிகமான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டது.
ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வந்து உன்னை காயப்படுத்தி விட்டுத்தான் செல்கிறது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய மனதை ரணமாக்கி வைத்திருக்கின்றது. இவர்களிடமெல்லாம் பெரிதாக நீ எதையும் எதிர்பார்த்தது கிடையாது. இவர்களிடம் நீ எதிர்பார்த்தது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ இவர்களிடம் பொன்னையோ பொருளையோ எதையும் அள்ளி கொடு என்று கேட்டது கிடையாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு அன்பு, இந்த அன்பை மட்டும் கொடுத்தால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். ஆனால் அந்த அன்பை கூட அவர்களால் உனக்கு முழுமையாக கொடுக்காத பொழுதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. அப்படி என்னதான் நடக்கிறது, எதற்காக இவர்களின் மனநிலையில் இத்தனை மாற்றங்கள் என்று சொல்லி என் நேரமும் இல்லத்திற்குள் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் எவ்வளவுதான் புரிதல் இருந்தாலும் சட்டென்று ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன செய்கிறோம், எந்த இடத்தில் பேசுகிறோம், இந்த இடத்தில் இந்த வார்த்தையை நாம் சொல்லலாமா என்று சொல்லி என் பிள்ளை நீ மனதில் நினைக்காமலேயே சட்டென்று உன்னை பார்த்து பேசிவிடுகின்றார்கள். இதனால் மனமுடைந்து காணப்படுகின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஆறுதல் என்றால் அது உனக்கான நல்லதொரு நட்பு. என் பிள்ளையே, இத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்தவர்களும் உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக மிகுந்த ஆச்சரியத்தை தான் அது கொடுக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய துணைக்கும் உனக்குமான இடையில் இருக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலுமே இதையெல்லாம் நீ உனக்கான நட்பிடம் சென்று பகிர்ந்து கொள்ளத்தான் செய்கின்றாய். அப்படியாவது அவர்களிடத்திலிருந்து உனக்கான ஆறுதல் கிடைத்து விடாதா என்கின்ற எண்ணம்தான். ஒரு நிமிட ஆறுதல் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுக்க விடாமல் உன்னை வாழச் சொல்லும் அல்லவா? அதனால்தான் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரங்களிலும் இது போன்ற தருணங்களிலும் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உனக்குரிய வெற்றியை, நீ வேண்டி விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க என்றுமே உன் தாயானவள் நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, உன்னை விட்டு மீளவே முடியாத ஒரு தூரத்திற்கு செல்ல வேண்டும், அதாவது மீண்டும் உன்னிடம் வரக்கூடாது என்கின்ற எண்ணத்தோடு இவர்கள் எங்கு செல்ல நினைக்கிறார்கள் என்றுதானே யோசிக்கிறாய். என் பிள்ளையே, இத்தனை காலமும் இவர்கள் செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்று தெரியாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, பொதுவாகவே வாழ்க்கை துணையானது உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கிறது, உன்னை துயரத்தில் தள்ளிவிட நினைக்கிறது என்றால் அந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அவர்கள் எதையுமே உனக்காக செய்ய துணிந்து விட்டார்கள் என்று, எந்த ஒரு விஷயத்தையுமே உனக்காக செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் என்று. இத்தனை காலமும் இதையெல்லாம் தாண்டி உனக்கு நான் தந்திருக்கின்ற வெற்றியை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, எப்பொழுதுமே உனக்காக நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு அம்மா சொல்வதையெல்லாம் கவனமாக கேள். மீள முடியாத துயரம் எங்கே எதற்காக வந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எவ்வளவுதான் அந்யோன்யமாக இருந்தாலுமே கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் இங்கு இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் ஒருவருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் எதனால் வருகிறது என்பதனை சற்று சிந்திக்க வேண்டும். ஒருவர் மனதில் இருக்கின்ற விஷயங்களை மற்றவர்களிடம் தெளிவாக பகிர்ந்து கொள்வது கிடையாது. தான் எங்கே தனக்குள் இருக்கின்ற விஷயத்தை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டோமானால் அதை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்கின்ற ஒரு வருத்தம். ஏனென்றால் துணை என்பது தனக்குள் இருக்கின்ற கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது ஒன்று அதற்கான தீர்வினை கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்களோடு துணை நிற்க வேண்டும். அதுவல்லாமல் அவர்களை எதிர்த்து பேசினாலோ, அவர்களிடத்தில் எதிர்த்து கேள்விகளை கேட்டாலோ, எதற்காக செய்தாய் என்று அவர்களின் மீதே பழி போட்டாலோ அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டார்கள். இப்படியாக பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்து வந்து இப்பொழுது இவர்கள் எத்தனையோ துன்பங்களை சந்திக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் அதை உன்னிடத்தில் சொல்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை. நாம் சொன்னால் அந்த குறையை நீ அவர்களின் மீதே திருப்பி விட்டு விடுவாய். அந்த பிரச்சனையை அவர்களுக்கே நீ திரும்ப கொடுத்து விடுவாய்.
இவர்களால் தான் நடந்திருக்கும், இவர்களால் தான் இந்த பிரச்சனைகள் வந்திருக்கும் என்று சொல்வாய். அப்படியானால் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் விரிசல் ஏற்படுவது நியாயம்தானே? இது போன்ற எண்ணங்களோடு இருந்தோமானால் அவர்களின் எந்த பிரச்சனைகளிலும் உடனிருந்து அவர்களுக்கு உதவி செய்யாமல் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதோ அல்லது குறை சொல்லி கொண்டிருப்பதோ இருக்குமானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை விட்டு விலகத்தான் முதலில் முடிவெடுப்பார்கள். இப்படித்தான் உன்னுடைய துணையும் ஒரு சில விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்கு ஆள்பட்டு அதனை உன்னிடத்தில் சொல்லிவிட முடியாமல் தவித்து நிற்கிறார்கள். உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று இந்த வாழ்க்கை சொல்கின்றதோ அதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணங்களும் இத்தனை நாளும் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை நான் நிறைவாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை துணை என்கின்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது? துணை என்றால் என்ன? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவர் பிரச்சனைகளுக்கு இன்னொருவர் பதில் கொடுத்து, வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் ஒன்றோடு ஒன்று இணைந்து நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் கருத்து வேறுபாடுகளை உருவாக்குகிறது என்றால் மீளவே முடியாத தூரத்திற்கும் உன் மனதில் மீளவே முடியாத அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டும் இவர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்ல பல வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும். இவர்கள் சொல்கின்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் அது நடக்கத்தானே செய்யும். என் குழந்தையே, உனக்கும் உன் துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. உடனடியாக இதனை சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் மூன்றாவது நபர் உள்ளே வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் பெரிதுபடுத்தி மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
மற்றவர்களுக்கு உன் வாழ்க்கைக்குள் ஒருபோதும் உள்ளே வந்து கருத்து சொல்வதற்கு இடம் கொடுக்காதே. இது போன்ற தவறுகள் நடப்பதனால்தான் ஏதோ சாதாரணமாக சென்று கொண்டிருக்கின்ற பிரச்சனை கூட மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து அங்கு வாழ்க்கையே காணாமல் போய் விடுகின்றது. என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறாயோ அதன்படி இந்த வாழ்க்கையை எப்படியாவது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் கிடையாது. ஆனால் நீ உன் துணையோடு உனக்கிருக்கின்ற உறவை பலப்படுத்தி கொள்ள வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. எதற்கும் சந்தேகப்படாமல் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து அவர்களின் கஷ்டங்களில் அவர்களோடு பகிர்ந்து என்ன விஷயமாக இருந்தாலும் அதற்கான முடிவுகளை இருவரும் சேர்ந்து தேடத் தொடங்கினாலே போதும். ஒருபோதும் குடும்பத்தில் நடக்கின்ற ரகசியங்களையும் கணவன் மனைவிகளுக்குள் இருக்கின்ற விஷயங்களையும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நாளை அதை அவர்கள் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய புரிதலின்படி உன்னுடைய எண்ணங்களின்படி நல்லபடியாக நடக்கும் என்பதனை நம்பு. மீள முடியாத துயரத்திற்கு யாரும் யாரையும் விட்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒருவருக்கொருவர் மனதார எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசி ஒருவருக்கு இன்னொருவர் துணையாக இருந்தாலே இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பரஸ்பர அன்பு இருந்தால் அங்கே எப்பொழுதுமே பிரச்சனைகளும் பிரிவுகளும் வராது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களை விட்டு விலகிடவோ இவர்களை விட்டு பிரிந்து செல்லவோ நீ நினைக்க கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் மற்றவர்கள் பார்த்து சிரிக்கும்படியான ஒரு வாழ்க்கையை ஒருபோதும் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.